இல்ல பேய் மாதிரி இருந்துச்சு, பயந்து ஓடி வந்தோம். பேயா என்னன்னு தெரியல. இல்லை கிறகம் முடிச்சாப்புல.
ஆமா,
நம்ம பாத்ரூம் போனோம், அங்க பேய் மாதிரி இருந்துச்சு அளவு. என்ன அளவு தெரியல அளவு. ஆ உண்மையில பேயா என்ன தெரியல அளவு. பயந்து ஓடி காலில் விழுந்து அடிச்சு கால் முட்டுனா வீங்கி போச்சுல.
என் செல்லு ஐபோன் வேற உடஞ்சிட்டனே.
உடச்சிட்டியா? உன் வாயில மண்ணையில போடு. நீ தான் உனக்கு தான் அறிவு கிடையாதுல, அறிவு கட்ட பயல நீ.
ஓ, நீங்க நீங்களே அப்படி ஓடுறீங்க.
நான் வந்து ஓடனா உருவமா வருதுல பேய் மாதிரி.
என்ன என்ன
என்ன அளவு தெரியல. மாறி போய் அங்க போய் பார்ப்போம்.
எட்டாயிரம் ரூபாய் செ எட்டாயிரம் ரூபாய் செலவு பண்ண வேண்டியிருக்கு திரும்பி.
சோதனை சோதனை தான், சோதனைக்கு தான் வந்திருக்கான். சோதனையும் வேதனையுமா தான் இருக்காது. இது மாறிங்க கூட்டு போறா.
நீங்க தான் ஏதோ பாக்கணும்னு சொன்னீங்க.
ஆமா, அது என்ன வந்து இப்ப பார்க்கணும்ல மாதிரி. அதான் வீட்டோடு வீட்டு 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 வாரேன். சோதனையும் வேதனையுமா தான் இருக்காது.
டார்ச் அடிச்சுக்குங்கன்னு இருக்கும்.
சார்ஜ் அடிக்கணுமா? ஏன் தெரியல, சார்ஜ் இல்லையில. ஏன்னா இந்த இருட்டுக்குள்ள இங்க இந்த குடும்பக்களை இவனால எனக்கு ஒரே டென்ஷன். இல்ல எங்கெல்லாம் கூட்டு போறிய மாதிரியும்?
ம்,
இப்படி கூட்டு கூட்டு போய் தான் மொப்பம் பண்ணிட்டிய காட்டுக்குள்ள. கடை இருக்கு ஈனம் பண்ணிட்டாங்களா? இல்ல எங்க கூட்டு போறிய மாதிரியும்?
கத்தாதீங்கப்பா, நீங்க தான் சொன்னீங்க.
கத்தாங்க உக்காங்கன்னு எரிச்ச மாதிரி இருக்க. நீங்களாம் இருக்கணும் இருக்கணும் போயிட்டே இருக்கே.
வாங்க போவோம் சும்மா.
எங்க கூட்டு போறிய? பாலும் கண்டு தள்ளிட்டாங்களே.
உங்களை தள்ளி நாங்க என்ன பண்ண போறோம்?
ஆளுக்கு போக்காம இருக்கு.
பெரிய ஃபேமஸான ஆளு நீங்க.
ஆமா ஆனானே ஒரு ஒரு பத்து நிமிஷம் பிரச்சனை கிடையாது.
நீங்க ஏன் அந்த உருவத்தை பார்த்து அப்படி போய் விழுந்திய?
இதெல்லாம் வெள்ளையா வருதுல ஜெயமதி.
ம்,
கட் பண்ணு. முட்டா பையனை
ஏதோ ஒண்ணு தெரிஞ்சோன்னு.
மாறி கழுத கோல் தெரியாது பாரு, கழுத கோல். இல்ல உண்மையிலேயே சவுண்ட் கடிச்சல. அதான் இப்ப என்ன எங்க விட்டு கூட்டு போறிய?
இப்ப அதுக்குதான் கட் பண்ண சொன்னீங்களோ?
இல்ல ஆமால, இத பாலும் கிணறு இருந்தா தள்ளி விட்டுறாங்க.
எனக்கே பயமா இருக்குமே.
எனக்கு எனக்கு இல்ல எனக்கு பயமா தான் இருக்கு. நீங்க எங்க கூட்டு போறிய?
ஏதோ ஒண்ணு பாப்போம். யாரும் வரவனே.
யார் வராங்க? இல்ல காட்டுக்குள்ள யார் வரா? இல்ல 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 என்ன காமெடி கூடி பண்றீங்களா?
இருங்கண்ணே, ஏன்னா ஏன்னா இருங்கண்ணே இருங்கண்ணே ஏன்னா இருங்க இருங்க ஏன்னா இருங்கண்ணே
இல்ல எவ்வளவு ஒருத்தன் வரா? இல்ல யாருல இது? பயமா இருக்குல்ல? இல்ல கிறுக்கா?
இருங்க.
இல்ல யாரு? இல்ல எம் இல்ல இல்ல
உங்களை பேய் கூட்டிச்சு.
ஏமா ஏமா விட்டாவுக்கா மண்ணாடி போட்டு விட்டுட்டியா? மூஞ்சி மூஞ்சி அடிக்கல. விட்டா பையன். பையன். விட்டா பையன்.
என்னையால எடுத்தா?